ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஆம் செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன். தொட்டுவிடு. நிச்சயமாக நீ விரும்பியது உனக்கானது கையில் கிடைக்கும். நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து தந்து விடுவேன். இதோ உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை என் செல்லமே. உன் பிரார்த்தனை எல்லாம் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள். உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டவர்கள் முடியவில்லை. அவர்களால் ஆபத்துக்களை உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா? நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? ஏனென்றால் உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் போட்டு விட்டிருக்கிறேன். அதிர்ஷ்டவேல் உன்னிடம் அனுப்பி உள்ளேன். நீ அதை தொட்டிருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு விரும்பியதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இதோ நீ நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக என்னை பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உன் காலடி இந்த திருச்செந்தூர் மண்ணில் பட்டவுடன் உன் கர்ம பலன்கள் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்து விடும். அந்த நேரத்திலிருந்து நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன்னை சரி செய்து வருகிறேன், திருத்தி கொண்டு வருகிறாய். சில விஷயங்களை மாற்றி, ஆம், நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களில் இருந்து எப்படி நீ தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடு. ஆம், மன்னித்து விட்டு அவர்களிடமிருந்து சற்று விலகிவிடு. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசிக்கிறாய்? அவர்களுடன் நாமும் சமமாய் வாக்குவாதம் செய்தால் நம் நிம்மதிதான் கெட்டு போய்விடும், நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று மட்டும் இருக்காதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று மட்டும் சொல்ல வேண்டாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான்.
இந்த உலகத்தில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மாவும், இன்னொன்று உனக்குள் இருக்கும் இந்த முருகப்பெருமான் தான். யாரை உன்னை விட்டு விலகினாலும், ஆகவே யார் உன்னை விட்டு விலகினாலும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானது எல்லாவற்றையும் தரப்போகிறேன். ஆம், உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருகிறேன். உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கை மாறப்போகிறது. நிம்மதியாக இருக்கப் போகிறாய். அதை நிச்சயமாக இதோ உருவாக்கி விட்டேன். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் கூறுவது என்ன தெரியுமா? என்னை முருகா முருகா என்று, ஓ முருகா என்று என்னை அடிக்கடி நீ அழைக்கும் போது நான் உன்னிடம் ஓடோடி வருகிறேன். நான் அடிக்கடி உனக்கு கூறுவது ஒன்றுதான், எதற்கும் தைரியமாக இருக்க வேண்டும், கலங்கக்கூடாது, நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான். உன் விருப்பங்கள் இதோ நிச்சயமாக நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் நிச்சயமான பலன்கள், உன்னுடைய பலன்கள் என்றும் வீணாகாது. அந்த பலன்கள் நிச்சயமாக வெற்றியை தரும். ஆனால் மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ புலம்புவது என் காதில் விழுகிறது. நம் மனம் எப்போதும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுகிறது. குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது அதை பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனிதன் இயல்புதான். ஏன் மனிதனின் இயல்பு என்று கூட சொல்லலாம். உதாரணமாக, நம்மை யாராவது திட்டிவிட்டால் பதிலுக்கும் நாம் அவர்களை திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதுக்குள் திட்டுவது போலவும் அடிப்பது போலவும் கற்பனை செய்து உள்மனம் பின்னிக் கொண்டிருக்கும். அதனால் நீ எதையும் கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கும் நியாயங்களுக்கும் எப்பொழுதும் நீ நியாயம் தேட வேண்டாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி பெறுவது சாதாரண விஷயமல்ல. ஒரு செயலை செய்யும் போது சரி என்று சரி எது தவறு என்று எது என்று யோசித்து செயல்படும். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வார்த்தைகள் மிகவும் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைத்து விடக்கூடும். அதனால்தான் நீ பொறுமையாக இரு என்று நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகிறேன். வெற்றி உன்னை தேடி வரும். நீ சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள்.
ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதை மனதிற்குள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரத்தை உண்டாக்குகிறது. ஆகவே அது அந்த இடத்தில் உனக்கான சரித்திரமும் படைக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து தான் நீ மிக பெரிய மரமாய் வளரப்போகிறாய். ஆகவே நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என நினைக்க வேண்டாம். நீ இப்படி நினைப்பதால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்க் கொண்டிருந்தால் இறுதியில் சண்டையும் வாக்குவாதம் என்று தான் போய் முடியும். அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகளிலிருந்து உன்னை கவசமாய் பாதுகாக்கும். நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்துவிடும். கோபங்கள், ஆதங்கள், வருத்தங்கள் என உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அந்த அமைதிக்கு முன்னால் நிலைகுலைந்து உன்னை விட்டு விலகி போய்விடும். ஆகவே இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிட்டாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும். வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல என் செல்லமே. எனவே ஒருவரோடும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அது உன்னை பல பிரச்சனைகளில் கொண்டு சென்றுவிடும். ஆகவே வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாய் விளங்குகிறது. எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் நிச்சயமாக உனக்காக வெற்றி கையில்தான் கிடைக்கும். வெற்றி கனியில்தான் வெற்றி கனி கனிந்து உன் கையில் வந்து கிட்டும். ஏனென்றால் நீ ஒரு வைரக்கல். உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ ஜொலிக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். ஆம், நீ ஒரு பாக்கியசாலி. இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நீ விரும்பியது உனக்காக கையில் கிடைக்கும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.